ஓம் நமோ நாராயணாய. Welcome back to our channel. திருமலை திருப்பதியினுடைய இன்றைய அப்டேட்ஸ் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் திருமலை திருப்பதியில் பிப்ரவரி மாதம் நடைபெறக்கூடிய முக்கியமான திருவிழாக்கள் பற்றிய இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி திருமலையில் வசந்த பஞ்சமி திருவிழாவும், பிப்ரவரி நான்காம் தேதி இரதசப்தமி திருவிழாவும், அதனைத் தொடர்ந்து வருகின்ற பிப்ரவரி ஐந்தாம் தேதி பீஷ்மாஷ்டமி திருவிழாவும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. பிப்ரவரி ஆறாம் தேதி மத்வ நவமியும், பிப்ரவரி எட்டாம் தேதி பீஷ்ம ஏகாதசியும், வருகின்ற பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி ஸ்ரீ ராமகிருஷ்ண தீர்த்த முக்கொட்டி திரு திருவிழாவும், அதனைத் தொடர்ந்து மகா பூர்ணிமா திருவிழாவும் நடைபெறப் போகுது. பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி சர்வ ஏகாதசி, பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி திருவிழாவும் திருமலை திருப்பதியில் நடைபெறக்கூடிய முக்கியமான நிகழ்ச்சிகள் அப்படின்னு திருமலை திருப்பதியினுடைய ப்ரெஸ் ரிலீஸில் நமக்கு இன்ஃபர்மேஷன் தந்திருக்காங்க, அதாவது அப்டேட் செய்திருக்காங்க. பிப்ரவரி நால் நான்காம் தேதி திருமலையில் நடைபெறக்கூடிய இரதசப்தமி திருவிழாவை முன்னிட்டு மலையப்ப சுவாமி நான்கு மாட வீதிகள்லேயும் வலம் வரக்கூடிய வாகனங்களில் ஒன்றான மிகவும் ஹெவியஸ்ட் ஒன்றுன்னு சொல்லலாம். அதாவது அதிக எடை கொண்ட வாகனம் மலையப்ப சுவாமி வலம் வரக்கூடிய, அதாவது அவர் ஏழு வாகனங்களில் வலம் வருவார். கருட வாகனம், அனுமந்த வாகனம், சர்வ பூபால வாகனம், முத்துப்பந்தல் வாகனம்னு இப்படி சின்ன சேஷ வாகனம், பெரிய சேஷ வாகனம்னு நிறைய வாகனங்களில் மலையப்ப சுவாமி நான்கு மாட வீதிகள்லையும் பிரம்மோற்சவத்தின் போது வலம் வருவார். அப்படி அவர் வலம் வரக்கூடிய வாகனங்கள்லேயே மிகவும் ஹெவியஸ்ட் ஒன்றுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீ மலை மலையப்ப சுவாமி வலம் வரக்கூடிய சர்வ பூபால வாகனம் தான் மிகவும் அதிக எடை கொண்ட வாகனம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த ஸ்ரீவாரி ரத சப்தமி திருவிழாவில் பயன்படுத்தக்கூடிய இந்த சர்வ பூபால வாகனம், ஹெவியஸ்ட் வாகனம்னு சொல்லக்கூடிய இந்த வாகன சேவையை நேற்று முன்தினம், அதாவது தேர்ஸ்டே அன்னைக்கு ட்ரையல் பார்த்து இருக்காங்க. அதாவது அந்த வாகனத்தை சுமந்து வரக்கூடிய பக்தர்களை கொண்டு அந்த வாகனத்தினுடைய கண்டிஷன் எப்படி இருக்குது, அதனுடைய ஸ்டெபிலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு திருமலை திருப்பதியில் அஃபீஷியலாக செக் பண்ணியிருக்காங்க. ஸோ இரதசப்தமி திருவிழாவை முன்னிட்டு சில முக்கியமான தரிசனங்களும் திருமலை திருப்பதியில் கேன்சல் செய்திருக்காங்க. அதை பற்றின வீடியோ ஆல்ரெடி உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதனை ப அதை பற்றின லிங்க் ஐ கார்ட் பட்டனில் நான் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். திருமலை திருப்பதியில் நேற்று ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி தரிசனம் செய்த மொத்த பக்தர்களினுடைய எண்ணிக்கை ஐம்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது பக்தர்கள் தரிசனம் செய்திருக்காங்க. முடி காணிக்கை கொடுத்த பக்தர்கள் பதினான்காயிரத்தி எண்பத்தி ரெண்டு பக்தர்கள் டான்சியூஸ் தந்திருக்காங்க. மலையப்ப சுவாமிக்கு பக்தர்கள் உண்டியல் காணிக்கையாக சேர்த்த மொத்த தொகை மூணு புள்ளி ஆறு அஞ்சு கோடி. மூணு வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் வெயிட் பண்ணிய பக்தர்கள் டைரக்ட் சர்வ தரிசனம், அதாவது வித்தவுட் எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் இல்லாமல் சுவாமி தரிசனம் செய்வதற்கு எயிட் ஹவர்ஸ் ஆயிருந்தது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நம்மளோட ஷேர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பிப்ரவரி மாதம் திருமலை திருப்பதி போகிறதுக்காக பிளான் செய்து இருந்தீங்க அப்படின்னா இந்த பிப்ரவரி மாதத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நாட்களை எல்லாம் குறித்து வச்சுக்கிட்டு நீங்கள் திருமலை திருப்பதி செல்வதற்கு மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.